Nanjil Land Promoters. நமக்கு ஒரு இடம் விற்பனை வந்துடுது. எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா செல்லங்குணம் ஜங்ஷன்லேருந்து கருக்கு பனை வர வழி, அதில் இடது பக்கம் மடத்து வளம். மடத்து வளம் ஒரு ஏழு சென்ட் இடம். ஒரு நாற்பது அடி நாற்பது நாற்பத்தி ரெண்டு அடி இருக்கும். ஃப்ரண்டேஜோடு இருக்குது. சதுரமான இடம். இது தார் ரோட்டு பாதை தான். வடக்கு பார்த்த இடம். நல்ல தண்ணி வசதி எல்லாம் உள்ள இடம். பக்கத்துல எல்லாம் வீடு தான் இருக்குது. பக்கத்துல எல்லாம் வீடுகள் நிறைய இருக்குது. அவங்க இந்த இடத்துக்கு கேட்குறது என்ன சொன்னால் சென்ட்டுக்கு வந்து ஃபைனலாக ரெண்டரை லட்ச ரூபா கேட்குறாங்க. இருந்தாலும் நேரில் வரும்போது பேசுவோன்னு சொல்கிறாங்க. ஏழு சென்ட் இடம். தேவைப்படுவர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.